ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான அறுவடைங்க. ரொம்ப நாள் கழித்து இன்று நம்ம மாடி தோட்டத்தில் செம்ம அறுவடை பண்ண போகிறோம். அப்படி கலக்கலான அறுவடை. இது ரெண்டாவது அறுவடைங்க. ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருப்பேன். டிராகன் ஃப்ரூட்டு அது இதுன்னு நம்ம அறுவடை பண்ணுறோம். ஏன் இவ்வளோ உற்சாகமாக இருக்கேன்னாக்க, ஏற்கனவே ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இடைவேளைக்கு அப்புறம் வந்து இந்த ரெண்டு வாட்டி அறுவடை எடுத்தது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம தோட்டத்தில் நம்மளே மண்கலவை பண்ணி நம்ம விதைகள் போட்டு அதுக்கு தண்ணி விட்டு அது பூவாகி காயாகி கனியாகி நம்ம கைக்கு வந்து சேரும்போது இருக்கிற சுகம் இருக்குது பாருங்க. அடடடா, அது சமைச்சு சாப்பிட்டா கூட அந்த மாதிரி ஒரு சுகம் இருக்காது. அப்படி ஒரு மனசுக்கு சுகம் இருக்கும். வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து காய்கறி அறுவடை பண்ணுற நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க இருக்க நான் நிறைய பேரை பார்க்குறேன். இப்போ நம்ம குரூப்பு வந்து மாடித்தோட்ட நண்பர்கள் நிறைய பேர் வந்து ஜாயிண்ட் ஆக ஆக தான் நம்ம மக்கள் இவ்வளோ இவ்வளோ பேருக்கு வந்து மாடி தோட்டம் வைக்கிறதுல ஆர்வம் இருக்கானே நான் நிஜமாவே இப்போதாங்க பிரமிச்சு போகிறேன். ஏன்னா நம்ம கார்டன் குழுவில் ஒவ்வொருத்தங்களும் வீடியோஸ் போடும்போதும் அவங்களுக்குள்ள விதைகள் ஷேர் பண்ணும்போதும் நான் நிஜமாவே நம்ம கார்டன் குரூப்பை உருவாக்குனதுக்காக ரொம்பவே பெருமைப்படுறேன். அதில் வந்து நிறைய நண்பர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் செடிகளையும் விதைகளையும் பரிமாறிக்கிறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அவங்க அறுவடை பண்ணும்போது நம்மெல்லாம் பெருசாக ஒன்றுமே கிடையாதுங்கிற அளவுக்கு அவ்வளோ அழகான பூக்களையும் காய்களையும் அறுவடை பண்ணி நமக்கு போடும்போது அவ்வளோ நம்ம நம்ம தோட்டத்திலேயே வந்து பூத்து பறித்த சந்தோஷம் இருக்கும். அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். பரவாயில்ல, இவங்கக்கிட்ட இந்த செடி இருக்கா, நம்ம கேட்டு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம வெளியில் போயிட்டு வாங்குகிறோம் அப்படிங்கும்போது அது ஐநூறுரூபா ஆயரூபா காசு ஆகுது. இது நம்ம வந்து கொரியர் காசு மட்டும் கொடுத்தோம்னாவே நமக்கு வந்து வீடு தேடி வந்துடுது. இப்போ நானே பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் நண்பர்களுக்கு தொடர்ச்சியாகவே கட்டிங் விதைகள்னு பகிர்ந்துக்கிட்டே இருக்கிறேன். அதனாலே வெளியில் இருக்கிற நண்பர்களுக்கு கொஞ்சம் கொடுக்க தாமதமாகுது. அதுவும் இல்லாமல் நம்ம தோட்டத்தில் ரொம்ப வேலை போயிட்டே இருக்குது. ஆடி மாத வேலைகள் போயிட்டே இருக்கிறதுனால ப மண் கலவை பண்ணுறது, செடியை வைக்கிறது, விதை போடுறது, அப்புறம் வந்து களைச்செடி எடுக்கிறதுன்ட்டு ஏதோ ஒரு வேலை ரொட்டீனாக நடந்துகிட்டே இருக்குது. நம்ம கண்ணுக்கு வந்து அப்படியே அன்னாடு வந்து அழகான வண்ண வண்ண மலர்களாக பூத்து அப்படி அதை பார்க்குற சுகம் இருக்குது. அது பறிக்கிறத காட்டிலும் அதை பார்க்குற சுகமே வேறங்க. ரசிச்சுட்டே இருக்கலாம். மாடி தோட்டத்துக்கு வந்தாக்கா அப்படியே ரசிச்சுட்டே இருக்கலாம். நானே இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, மாடியில் வந்து ரெண்ட்டுக்கு இருக்காங்க, அவங்கள காலி பண்ண சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் இந்த கார்டன் கூடயே இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது நிஜமாவே. மன மகிழ்ச்சியும்பாங்கல்ல, அது எனக்கு வந்து இந்த தோட்டம் வச்சதுக்கப்புறம் ரொம்பவே அனுபவிச்சுட்ருக்கிறேன். இந்த பூக்களை பாருங்களேன், மல்லி அவ்வளோ ஒரு ரோஸ் மாதிரி பெரிய பெரிய பெட்டலாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா என்கிட்ட டூ இயர்ஸ் பிளான்ட்டு. இதை வச்சே நான் ஒரு பத்து கட்டிங் புடு பத்து கட்டிங் வந்து தனியாக செடியும் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நண்பர் வாட்ஸ்அப் குழு நண்பர்களுக்கே நிறைய பேருக்கு ஃப்ரீ சீடும் இந்த இந்த கட்டிங்ஸ்லாம் நிறையாவே கொடுத்துட்டே இருக்கிறேன். இப்போ நிறைய கார்டனர்ஸ் வந்து இருக்க இருக்க அப்படியே சேரும்போது எனக்குமே நிறைய செடிகள் புதுசு புதுசான பூக்களும் காய்கறி விதைகள் எனக்குமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. நானுமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பு கார்டன் குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணதுனால எனக்கு வந்து இப்போ நிறைய வெரைட்டி காசு கொடுத்துன்னு எந்த பொருளுமே வாங்க வேண்டியதே கிடையாது. எல்லாமே எனக்கு அனுப்பிட்டுருக்காங்க. நான் அனுப்புகிறேனோ இல்லையோ, நான் அனுப்புவேங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவங்க ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏன் மூலமாக கிடைக்குதோ இல்லையோ, குரூப் நண்பர்கள் மூலமாகவே நிறையா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விதைகள் பர பரிமாறிக்கும் போது ஏதோ நமக்கே வந்து கொடுக்குற மாதிரி ஒரு சந்தோஷம். நானாவது வந்து எட்டு ஒம்பது வருஷம் தான் கார்டன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒவ்வொருத்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸு தேர்ட்டி இயர்ஸ்லாம் வந்து கார்டன் வந்து கா டெரஸ் கார்டனும் வச்சுருக்காங்க, ஃப்ளோர் கார்டனும் வச்சுருக்காங்க. ரெண்டுமே வந்து அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து சில டிப்ஸ் எல்லாம் நமக்கு கொடுக்கும்போது அப்படியா, நம்மலாம் பா என்ன செடினே நமக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி செடிகள்லாம் தேடி பிடிச்சி வளர்க்குறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. மூலிகை செடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரைகள்லேயோ எத்தனையோ வகை கீரை, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு பத்து வகை கீரைன்னு தான் தெரியும். ஆனால் எத்தனையோ வகை கீரைகள்லாம் கண்டுபிடிச்சி கீரைகள் வரைக்குமே வளர்க்குறவங்களாம் இருக்கிறாங்க. நானுமே எனக்கு இப்போ என்னன்னாக்க செடிகள் வைக்கிறதுக்கு போதுமா இடம் இருக்குது, போதுமான மண் கிடையாது. அந்த ஒரு கவலை தான் எனக்கு. இப்போ மண் மட்டும் இருந்ததுன்னா அப்படியே இந்த மாடி தோட்டத்தை அப்படியே ஒரு நந்தவனமாக்கிடுவேன். திருச்சியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஒரு மாதத்துக்கு மேலே ஆனாலுமே நம்மளால் இவ்வளோ ஒரு சூப்பரான க்ரோத்தும் இவ்வளோ ஒரு அழகான செடிகளெல்லாம் வந்த உடனே உருவாக்கி அதுலேருந்து காய்கள் எடுக்கிறேன் பாருங்களேன். இதெல்லாம் எனக்கே வந்து பிரமிப்பாக இருக்குது. நமக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து காய்கறியெல்லாம் கொடுக்குமா செடிகள் வச்சா அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து மாடித்தோட்டம் ஒரு ஆர்வத்தில் உருவாக்கிடுவாங்க. அப்புறம் மெயின்டைன் பண்ண முடியாமல் என்ன பண்ணிடுவாங்கன்னா எடுத்துருவாங்க, வேண்டாம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குன்னு. ஆனால் அந்த கஷ்டத்தை பார்க்காம தொடர்ந்து அவங்க வேலை செஞ்சிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம அடிக்ட் ஆகிடுவோம். நம்ம உடம்பு வந்து பழகிடும், இந்த வேலை தான் செய்யணும், இன்றைக்கி கார்டனில் இந்த வேலை செய்யணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த போதைக்கு அடிமை ஆயிட்டோம்னாக்க நீங்கள் கண்டிப்பாக வந்து கார்டனை விடவே மாட்டீங்க. தொடர்ச்சியாக கார்டன் வைக்கணும்னு நமக்கே ஒரு ஆசை வரும். இப்போ பாருங்களேன், நான் இந்த வாட்டி தான் கோவக்கான்னு நான் வளர்க்கவே செய்கிறேன். ஏன்னா எனக்கு கோவக்காய் ஏற்கனவே வச்சுருந்தேன், அது லேசாக கசப்பாக இருந்தது. அதை அப்படியே காயட்டுமேன்னு விட்டுட்டேன் நான். கசப்புன்னா அதுதான் நாட்டு கோவக்காம்பாங்க. இது வந்து மலேசியன் கோவக்காங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. செம்ம டேஸ்ட்டு. வெள்ளரி பிஞ்சை சாப்பிட்ற மாதிரி இந்த ரெண்டு கோவக்காய் இருக்கும் பாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் கழித்து இருக்காது. ஏன்னா அதை நான் அப்படியே பச்சையாகவே சாப்பிட்டுட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. வெள்ளரி பிஞ்சையும் இதையும் சேர்த்து சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கோவக்காய் தான் பிடிக்கும். அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. அப்புறம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துட்டேன் சமையலுக்கு. சரி, நம்ம பிள்ளையாருக்கு ஒரே ஒரு பூ பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூ இன்னைக்கு வந்து நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து வச்சாச்சு. நமக்கு இன்னைக்கு தேவையான காய்கறிகள் கிடச்சிருக்கு. சாமிக்கு கொஞ்சம் பூவும் கிடச்சிருக்குது. இது போதும். அப்புறம் வந்து நம்ம இனிமே தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக அறுவடை பண்ண போகிறோம். ஏன்னா இதுதான் ஸ்டார்டிங். ஸ்டார்டிங் தான் கம்மியாக கொடுக்கும் எப்போவுமே காய்கறிகள். இனிமேல் தொடர்ச்சியாக நமக்கு வந்து ஈல்டு கொடுக்கும்னு நம்புகிறேன். அதுக்கான வேலையும் நம்ம பார்த்துட்ருக்கிறேன். அப்புறம் முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா ஹைட்டாக போயிடுச்சு. இதை கட் பண்ணாதான் சைடு பிரான்ச்செல்லாம் வந்து நல்லா பூவும் பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்குங்கிறனால நுனிக்கிளையை கட் பண்ணி விடுறேன். சரி, இதையுமே கொஞ்சம் பொரியல் பண்ணிவிடுவோம் காய்கறியோட, இதையுமே கொஞ்சம் பொரியல் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இந்த நுனிக்கலையை உடச்சிட்டு கீழேயும் தரத்தோட்டத்துலேயும் நான் ஒரு ரெண்டு முருங்கை செடி வச்சுருக்கேன். அப்பப்போ முருங்கை சூ முருங்கை சூப்பு, முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரை சாம்பார் அப்படின்னு அப்பப்போ வச்சிட்ருப்பேன். அதனால் அதையுமே கொஞ்சம் உடச்சிட்டு வந்து சமையல் பண்ணது போக நிழல்ல வந்து உணர வச்சு அதை காய விட்டு பொடி பண்ணி வச்சிட்டேன்னா அப்பப்போ ரெண்டு மிளகு ஜீரகம் தக்காளி போட்டு சூப் மாதிரி வச்சு குடிச்சிருவேன். இன்றைக்கி பாருங்கள், முருங்கைக்கீரை பொரியல் பண்ணி சாம்பார் வச்சிட்டேன். இதோடு நான் சும்மா இருப்பேனான்னு கேட்டால் என் கையும் காலும் சும்மாவே இருக்காது. சரி, இதை க்ளீன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் பெயிண்ட் எல்லாம் பண்ணி இதெல்லாம் கொஞ்சம் வேலை முடிஞ்சுது. இதுவே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாள் ஆயிடுச்சு. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. முன்னாடியெல்லாம் எவ்வளோ பெயிண்ட் அடிக்க சொன்னாலும் அடிச்சுக்கிட்டே இருப்பேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பேன். இப்போ வந்து உட்காந்து எனக்கு வயசாகுது இல்லையா, உட்காந்து நம்மளால் பெயிண்ட் அடித்து அதை எடுக்க முடியல. இதுக்கு மேலே கொஞ்சம் நாள் ஆச்சுனாக்கா கண்டிப்பாக இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் இருக்கும்போதே வீடெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் பெயிண்ட் அடிக்கிறதா எல்லா வேலையும் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் முடியலங்கும்போது உட்காந்து ஆள் வச்சு பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அமேசான்லேருந்து ஒரு இந்த ஸ்டாண்டு ஒன்று வாங்கினேங்க. ஆயிரரூபா கொடுத்து இந்த ஸ்டாண்டு வாங்கினேன். எதனாலன்னு கேட்டால் இந்த கொடி வந்து வேறு பக்கமாக அந்த பக்கம் படறதுக்கு இடமே இல்லை. இதை நானே ஃபிட் பண்ணேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த கொடியை எடுத்து அப்படி படர விட்டுட்டேன். ஓகே, பாய் மக்களே.